ஹலோ நண்பர்களே, தினம் நாம் சந்திக்கும் காரியங்களில் ஒன்று. நேற்று ஒரு நண்பரை சந்தித்தேன், பேசிக்கொண்டிருந்தோம். அப்போது அவர்கள் எனக்கு சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம் வித்தியாசமாகவும் நன்மையாகவும் இருந்தது. அவங்க கேட்டாங்க, மாதா பிதா குரு தெய்வம், தாய் தகப்பன் நம்மளுக்கு கற்றுத்தரும் கல்வி ஆசிரியர்களே குரு. ஆனால் வேதத்தில் நான் படித்தேன், முதலாவது உன் தேவனுக்கும் பின்பு உன் தாய் தந்தைக்கும் கீழ்ப்படிவாயாக அப்படின்னு படித்தோம். அதை பற்றி நம்ம யோசனை பண்ணி பார்த்தா, நாம் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறது நல்லதா? நம்ம மனைவி சொல்வதை கேட்பது நல்லதா? நம் தாய் சொல்வதை கேட்பது நல்லதா? நம் சகோதரி சொல்வது கேட்பது நல்லதா? நண்பர்கள் சொல்வது கேட்பது நல்லதா? கல்வி சொல்வதை கேட்பது நல்லதா? இப்படி நம்ம வகையறுத்து பேசிக்கிட்டே போனால் எல்லாத்திலும் நிறைவும் உண்டு, குறைவும் உண்டு. உதாரணத்துக்கு என்னை பெத்த தாயோ தந்தையோ ஒரு தவறான ஒரு கந்து வெட்டி கொடுத்து கொடுமையாக வசூல் செய்து ஐஸ்வர்யத்தை சேர்க்கிறவங்களா இருந்தால் நமக்கும் அந்த குணாதிசயங்கள் வரும். கொடுமையாய் கந்து வெட்டி கொடுத்து வருமானத்தை சேர்க்கிறவர்களாக இருந்தால் நமக்கும் அந்த எண்ணங்கள் வரும். இல்லை ஒரு மதுபானமோ ஒரு போதை வஸ்துக்களோ விற்று அதன் மூலம் பணத்தை ஈட்டுறவர்களாக இருந்தால் அவர்களைப் போல நமக்கும் அந்த குணாதிசயங்கள் வரும். ஒரு சில கம்யூனிட்டி பிரகாரமும் நம்ம கொடுமையானவர்களாக நடந்து கொண்டால் அந்த குணாதிசயம் வரும். நம்ம ஒரு கோஆப்ரேட்டிவாக இருந்து பிறரை துன்பப்படுத்தி பணம் சம்பாதிக்கிற குணாதிசயம் இருந்தால் நமக்கும் அந்த குணாதிசயம் வரும். அப்போ கெட்டது எப்போவுமே கெட்டது தான், நல்லது எப்போவுமே நல்லது தான். நாம் தாயிடத்திலிருந்து வந்தாலும் தந்தையிடத்திலிருந்து வந்தாலும் சமுதாயத்தினிடத்திலிருந்து வந்தாலும் கல்வினால் வந்தாலும் கெட்டது கெட்டதே, நல்லது நல்லதே. நல்லதை தேடிக்கொண்ட மனிதர்கள். ஒரு மனுஷன் எந்த சூழ்நிலையில் வேணாலும் வளர்ந்து எவ்வளோ பெரிய பாவங்களை செய்திருந்தாலும் கடவுளை தேடும்போது, வேதத்தை படிக்கும்போது, வேதத்துடைய ஆராய்ச்சியை பார்க்கும்போது தாவீது பல பிரச்சனைகளை சந்திப்பான். மகனாலையும் கெட்டகுமாரன் கதை, இப்படி ஏகப்பட்ட கதைகளை நம்மை படித்து நம்மளை ஆற்றுதல் தேற்றுதல் படித்து இந்த கோணலும் குறுகலான உலகத்தில் நாம் ஒரு குற்றமற்றவர்களாய் வாழ்ந்து கொள்ளும்படி வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கிடுறோம். உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர்கள் குடிக்க அடிமை, அடிதடி போட்டவர்கள், கெட்ட பழக்கத்தில் போனவர்கள், அல்லேலூயா என்று இந்த உலக மக்களால் ஒரு அருவருப்பாக பார்க்கக்கூடிய பெந்தேகோஸ்தில் சேர்ந்த பின்பு வேதங்களை படித்து தன்னுடைய வாழ்க்கைகளை சீர்படுத்தி கொள்கிறார்கள். அது பெந்தேகோஸ்தில் மட்டும்தாண்டு இல்லைங்க, எல்லாத்துலேயும் இருக்குது. தேவன் எந்த மனிதனை தெரிந்து கொண்டாரோ அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் கெட்ட பழக்கங்களை விட்டு முதலாக விடுதலையாகிறான். அவன் கெட்ட பழக்கத்தை விட்டு விடுதலையாகி தான் இதற்கு முன்பு இருந்த குடிக்க அடிமையான நண்பர்களோட பழகினாலும் அந்த குடியிலிருந்து விடுதலையாகிறான். போதை வஸ்துக்களுக்கு அடிமையான நண்பர்களோட பழகினாலும் முதல்ல இருந்து அதிலிருந்து விடுதலையாகிறான். தூஷணமான வார்த்தைகளை பேசக்கூடிய நண்பர்களோட பழகினாலும் அதிலிருந்து விடுதலையாகிறான். துன்மார்க்கமாக அலைகிற நண்பர்களோட பழகினாலும் அதிலிருந்து விடுதலையாகி ஒரு புது சிருஷ்டியாகிறான், புது மனிதனாகிறான். அவன் அவனுக்குள்ளே வாழ்ந்து கெட்ட சமுதாயத்திலிருந்து வைத்து வீட்டாரே உன் சத்துருக்கள். ஆமாம், நாம் வீட்டில் நாம் மாறிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மாற்றவும் முடியாது, யாரையும் மாற்றவும் கூடாது. மாற்ற நினச்சாலும் முடியாது. ஏன்னா உலகத்தை கடவுள் படைச்சிருக்கார், அவர் செயல்பிரகாரம் நடக்கும். அவனவன் காரியங்களில் அவன் கரெக்டாக இருக்கணும். அப்போது நம்ம உழைக்கணும், உண்ணணும், பிறருக்கு உதவணும், தூங்கணும். புல்லுள்ளடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் விடுவேன். ஆமாம், என்னைக்கு எந்த ஒரு மனிதன் தன் உலக வாழ்க்கையை விட்டு பாவங்களை விட்டு விலகி வர்றானோ அவன் புல்லுள்ள இடங்களில் மேயப்படுவான். அதாவது நல்ல உணவு ஆகாரங்களை, புஷ்டியான ஆகாரங்களை உண்பான், வியாதிகளுக்கு விளக்குவான், தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படும், அவன் போகும் இடத்திலும் வரும் இடத்திலும் ஆசீர்வாதமாக சொல்லப்படும். அவங்கள் ஒரு மேன்மையானவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த உலக மக்களோ அவங்களை ஒரு அடையாளப்படுத்துவார்கள். எப்படிப்பட்டவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால், எந்த மனுஷனுக்கு ஐஸ்வர்யம் வருதோ அப்போ திமிரு வந்துடும். எந்த மனுஷனுக்கு தான் பலன் வந்துச்சோ அவனுக்கு திமிரு வந்துடும். அப்போது அந்த திமிரு வந்த காரியங்களில் சில பேர்கள் சத்தியத்தை அறியாமல் தங்கள் மார்க்கத்தாலும் தங்கள் சமுதாயத்தினாலும் சமுதாய கோஆப்ரேட்டினாலும் தங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதினாலும் கடவுளுக்கு விரோதமான பாவங்களை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அது யாராக இருந்தாலும் குற்றம் குற்றமே. வேதம் சொல்லுது, என்னை நிமித்தம் அதிசயம் செய்யலாம், அற்புதம் செய்யலாம், ஆனாலும் நான் உன்னை காணேன், கதவு மூடப்பற்றும். கையோட கை கோத்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான். ஆமாங்க, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சத்தியத்தை விட்டு விலகும்போது சத்தியம் உன்னை விட்டு விலகி போய்விடும். சத்தியம் நம்மளை விட்டு விலகும்போது நம் கூட இருந்தவர்களே நம்மளுக்கு விரோதமாக செயல்படுவார்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனைகளை சகிச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லா சூழ்நிலையிலும் தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். தன்னை எந்த சூழ்நிலையிலும் உயர்த்தாமல் கடவுளுடைய சத்தியத்துக்கும் சத்தியத்துடைய வசனங்களுக்கும் கீழ்ப்படிந்து கடவுள் சொன்ன போதில் உன்னை போல் பிறரை நேசி, உன்னை போல் பிறரை நேசி.
என்று நம் விசுவாசத்தோடு நடக்கும்போது கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, ஆமேன்.